முன்னாள் சபாநாயகர்கள் பொதுமக்களின் நிதியை செலவிட்ட விதம்.
දැන් අපි කතානායක නිල නිවස තිබෙනවා. ඒක හරියාකාරව ඒක ආරක්ෂිතව නඩත්තු වෙනවා.
சபாநாயகர்களுக்கு உத்தியோகபூர்வ இல்லங்கள் இருக்கின்றன.
මොකද ඒක හරියාකාරව ඒක ආරක්ෂිතව නඩත්තු වෙනවා.
அந்த இல்லத்தை பாதுகாப்பான முறையில் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். காரணம், அது சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம்.
මොකද කතානායකට තියෙන නිවසක්. නමුත් ඒක අපේ වර්තමාන කතානායකතුමා ඉන්නේ නැහැ.
எனினும் தற்போதைய சபாநாயகர் அந்த இல்லத்தில் தங்கவில்லை.
ඊට කලින් 2024 නොවැම්බර් දක්වා ගත්තොත් ගරු කතානායක සභාපතිතුමීනි 70ක් ඉන්නවා ස්ටාෆ් එක.
இதற்கு முன்னர் கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் வரையில் சபாநாயகரின் இல்லத்தில் 70 பேர் பணியாற்றியுள்ளனர். அந்த தகவல்களை யார் வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ள முடியும்.
ඕන කෙනෙක්ට මේ ඉල්ල ගන්න පුළුවන්. මම හිතන්නේ අවශ්‍ය නම් මම හැන්ඩ් කරනවා කොහොමත් මේ ඔඩිට් එකෙන් ආපු දේවල්.
இதனை சபையில் சமர்ப்பிக்கின்றேன். பட்டய கணக்காய்வு அதிகாரிகளினால் வழங்கப்பட்ட தகவலே அது.
හිටපු කතානායකතුමා පාවිච්චි කරලා තියෙනවා ගරු සභාපතිතුමී 2024 ජනවාරි 1 ඉඳලා 2024 සැප්තැම්බර් 24 දක්වා ගරු මන්ත්‍රීතුමනි වාහන 9ක් එතුමාගේ මාස 9 ෆියුල් කොස්ට් එක විතරක් මිලියන් 33ක් ලක්ෂ 334ක් මාස 9ට.
2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி வரை முன்னாள் சபாநாயகர் 9 வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். அவர் சபாநாயகராக செயற்பட்ட 9 மாதத்தில் மாத்திரம் எரிபொருளுக்காக 33 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
ඒ කියන්නේ සාමාන්‍ය එක මාසෙකට ලක්ෂ 40කට ආසන්න එතුමා තෙල් ගහලා තියෙනවා.
334 லட்சம் ரூபாய் 9 மாதங்கள். ஒரு மாதத்துக்கு அன்னளவாக 40 லட்சம் ரூபாவுக்கு அவர் வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்பியுள்ளார்.
ඊට පස්සේ ගරු සභාපතිතුමීනි හිටපු නියෝජ්‍ය කතානායක එතුමාගේ 6ක් පාවිච්චි කරලා තිබෙනවා.
அதேபோன்று முன்னாள் பிரதி சபாநாயகர் 6 வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார்.
ලක්ෂ 235 මාස 9කට එතුමාගේ තෙල් වියදම.
அவர் 9 மாதங்களுக்கு 135 மில்லியன் ரூபாவை எரிபொருளுக்காக செலவிட்டுள்ளார்.
ඊට පස්සේ හිටපු DCC එතුමාගේ තෙල් වියදම වාහන 4ක් පාවිච්චි කරලා තියෙනවා.
முன்னாள் டிசிசி 4 வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார்.
ලක්ෂ 72යි ගරු සභාපතිතුමනි.
அவரும் 9 மாதங்களுக்கு 72 லட்சம் ரூபாய் பெறுமதியான நிதியை எரிபொருளுக்காக பயன்படுத்தியுள்ளார்.
එතකොට මේ තමයි තෙල් වලින් ගත්තොත්. එතකොට දැන් 23 මේ විදිහටම තමයි.
எரிபொருளுக்கான நிதி இவ்வாறு அமைந்திருக்கிறது.
මේ විදිහට තමයි මේගොල්ලන් මේවා පාවිච්චි කරලා වර්තමාන කතානායකතුමා, නියෝජ්‍ය කතානායකතුමා සහ නියෝජ්‍ය පාර්ලිමේන්තු සභා සභාපතිතුමියලා.
2023ஆம் ஆண்டும் இவ்வாறே செலவிட்டுள்ளனர். இவ்வாறே இவர்கள் சிறப்புரிமைகளை அனுபவித்துள்ளனர். தற்போதைய சபாநாயகரும் பிரதி சபாநாயகரும் குழுக்களின் பிரதி தவிசாளரும் அவ்வாறு இல்லை.
මෙතන තිබෙනවා ගරු සභාපතිතුමියනි 2025 ජනවාරි 1 ඉඳලා ජනවාරි 31 දක්වා වර්තමාන කතානායකතුමාගේ තෙල් වියදම 2,18,000.
2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் தற்போதைய சபாநாயகர் 2,18,000 ரூபாவை மாத்திரமே எரிபொருளுக்காக பயன்படுத்தியுள்ளார்.
කලින් කතානායකවරයා සාමාන්‍යයෙන් ලක්ෂ 40කට ආසන්න ප්‍රමාණයක් මාසෙකට. වර්තමාන කතානායකතුමා 2,18,000.
இதற்கு முன்னர் இருந்த சபாநாயகர் மாதம் ஒன்றுக்கு அன்னளவாக 40 லட்சம் ரூபாவை எரிபொருளுக்காக செலவிட்டுள்ளார்.
වර්තමාන නියෝජ්‍ය කතානායකතුමා එතුමා කොළඹ දිස්ත්‍රික්කයේ මන්ත්‍රී කෙනෙක් 23,000 තෙල් වියදම. ඒ නිසා ෂෙඩ් එකක් හදාගන්න තමයි හොයන්න වෙන්නේ දැන් හිටපු ජගත් විදාන මන්ත්‍රීතුමාගේ බංගලෝ තෙල් ටිකක් ගහගන්න.
எனினும் தற்போதைய சபாநாயகர் 2,18,000 ரூபாவை மாத்திரமே எரிபொருளுக்காக செலவிட்டுள்ளார். தற்போதைய பிரதி சபாநாயகர் அவர் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்.
ඒ නිසා ඊට මෙහෙම කරා ගරු සභාපතිතුමනි මේගොල්ලන්ගේ වියහියදම් ලැයිස්තුව තියෙනවා.
அவர் வெறும் 23,000 ரூபாவை மாத்திரமே எரிபொருளுக்காக பெற்றுள்ளார்.
ඒ වගේම ගරු සභාපතිතුමනි මෙතන තිබෙනවා ඒත් හිටපු කතානායකලාගේ, මොකද මේගොල්ලෝ ඉන්නේ හරිම ෆුල් සූට් ජෙන්ටල්මන් වගේ ඉන්නේ.
எனவே இதற்கு முன்னர் இருந்தவர்கள் எரிபொருள் நிலையங்களை நடத்தி சென்றார்களா என்றும் ஆராய வேண்டியுள்ளது.
හැබැයි හැම දෙයක්ම මෙයාට කන්නේ බොන්නේ ඔක්කොම ගෙදරට ගෙනියන්නේ.
எனவே இவ்வாறு இவர்களின் செலவுகள் அமைந்திருக்கின்றன. அதே போன்று ஃபுல் சூட் ஜென்டில்மேன் போன்றே செயற்பட்டனர்.
මේ මිනිස්සුන්ගේ සල්ලි. ඔබතුමාට බලන්න මේ තියෙන්නේ ගරු කතානායක ගරු සභාපතිතුමනි monthly food item cost honorable speaker official account 2023 and 2024 මම හැන්සාඩ් කරනවා.
எனினும் அனைத்துக்கும் பொதுமக்களின் நிதியை பெற்றுக் கொண்டுள்ளனர். வீட்டுக்கும் எடுத்து சென்றுள்ளனர். அனைத்துக்கும் பொதுமக்களின் பணம். 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் கௌரவ சபாநாயகர்களுக்கு வழங்கப்பட்ட உணவு பட்டியலை பாருங்கள்.
මේ බලන්න ලක්ෂ 26යි බංගලෝ එකේ කෑම වියදම. ඊට පස්සේ ඒ 2023 2024 ලක්ෂ 32යි.
அதனை நான் சபையில் சமர்ப்பிக்கின்றேன். 26 லட்சம் ரூபாய் அவரின் பங்களாவில் உணவுக்காக மாத்திரம் செலவிடப்பட்டுள்ளது.
දැන් මෙතන පාර්ලිමේන්තු කාර්ය මණ්ඩලයේ සමහර සේවක මහත්තුරු දන්නවා මේ පාර්ලිමේන්තුවට අයිති කෑම ඒ අමුද්‍රව්‍ය පවා ඉතාම නින්දිත ආකාරයට බිල් දාලා ගෙනියනවා ගෙවල් වලට.
2024ஆம் ஆண்டில் 24 லட்சம் ரூபாய். முன்னாள் பெரியவர்கள் பாராளுமன்றத்தில் உள்ள உணவுப் பொருட்களையும் வீட்டுக்கு எடுத்து சென்றுள்ளனர். முன்னாள் சபாநாயகர்கள், முன்னாள் பிரதி சபாநாயகர்கள் அவ்வளவு தூரத்துக்கு தேர்ட் கிளாஸ்.
මේ හිටපු ලොක්කෝ, හිටපු කතානායකලා, හිටපු නියෝජ්‍ය කතානායකලා. ඒ තරම් තර්ඩ් ක්ලාස්.